திருச்செந்தூரில வேலாடும் திருப்புகழ் பாடிய கடலாடும். பழனியிலே இருக்கும் தங்க பழம், பார்வையினால் கிடைக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் தங்க பழம், பார்வையினால் கிடைக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
அம்மா குரமாது,
தாயே
என்னிடம் குறிகளை கூறினாய் அல்லவா? குறிகளை கூறிவிட்டு சென்னலை கேட்டாய் அல்லவா?
ஆமா.
என் கணவர் வந்திருக்கின்றார். என்னிடம் கூறிய குறிகள் அனைத்தையும் என் கணவரிடத்திலே கூறிவிட்டு உனக்கு தேவையான சென்னலை என் கணவரிடத்திலே பெற்றுச் செல்வார்.
ஆமா. ஆகட்டும்.
என்னங்க என்னங்க, அவதாங்க சொன்னா, இவதாங்க சொன்னா,
பானுமதி, இவதான் சொன்னாளா? இவ பேச்சு நீ நம்பிட்ட,
நம்புற மாதிரியே சொன்னாங்க.
என்ன நம்பல?
ஏமோ பாடி வெளியே தள்ளி உள்ள தள்ளி விடு.
ஏய், உன்னை யாரா அதை பார்க்க சொன்னது?
தெரியும் தானே போட்டு.
என் கண்ணு அங்கதான் போகுது.
வேற என்ன பாருடா, அந்த பக்கம் எங்க பாருங்க.
அந்த பக்கம் எனக்கு கடுப்பா.
இவதாங்க சொன்னா.
அப்படியா பானுமதி?
ஆமாங்க.
மகாராஜாவுக்கு சந்தேகம் வந்துக்குது.
சரி, இவளிடத்தில் நான் விசாரிக்கின்றேன். நீ அரண்மனை சென்று வெந்நீர் வைத்து நன்றாக நீராடிவிட்டு பஞ்ச நிலையில் போ.
நீங்க தான் அனுப்புவீங்க தெரியுமா?
மகாராஜா
வந்து ஒத்தரம் கொடுக்குறேன்டி.
நான் போறேன், நீ இங்கே இரு.
என்னங்க,
ஆ
நீங்கள் வருகின்ற பொழுது உங்களை நான் எப்படியெல்லாம் வரவேற்க வேண்டும் என்று நினைத்தேன் தெரியுமா?
எப்படிமா?
எப்படியெல்லாம் வரவேற்க தெரியுமா?
ஏய் சைலண்ட்.
ஆ ஆ பானுமதி, ஆ
என்னங்க சுவாமி, சுவாமி, பூங்குயில பூங்குயில எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன், ஆடாம கண்ணி பொண்ணு ஆடாத ரோஜா பொண்ணு, ஆடாத ரோஜா பொண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வராத ரோஜா கண்ணு, நானும் வராத.
ஏய் தி.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரெழுதி. கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பெயரெழுதி. என்னுயிர்தான் இருக்கும் வரை உன்னை நானும் மறக்க மாட்டேன். என்னுயிர்தான் இருக்கும் வரை உன்னை நானும் மறக்க மாட்டேன்.
ஏய், என்ன தேடின்னு வர? இருடா, என்ன தேடி ஆடுறவா?
கூண்டுக்காக பார்த்து வரடா, ஏன்டா இம்சை எடுக்கிறா?
என்ன கை பத்திக்கு போய் என்னடா தேடி ஆடுற?
குஞ்சு ஒழிஞ்சு போச்சு.
என்ன குஞ்சு?
கோழி குஞ்சு.
அது மான பாதுகாப்பு கடா.
அது கருப்பு குஞ்சுடா, தெரியாது, அதனால மழுக்கு வச்சுன்னு வரேன்.
பரவாயில்லடா, நல்ல புண்ணியம் அவனுக்கு எழுதி வச்சுக்கிறாங்க.
ஓ, அது கூண்டு உள்ள தான் தேடி கிடக்குது. எங்க போய் பூந்துக்குதுன்னு தெரியல. போ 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 போ.
ஏய், எங்கடா வந்து தேடுற? அட பைத்தியக்கார, அந்த பக்கம் போய் தேடுற போடா.
கூண்டுக்கு வாசல்.
மகாராஜா, குஞ்சு ஒழிஞ்சு போச்சியா?
அதுதான் அங்க போய் தேடுறான்.
கூண்டு இருக்குதான்னு பார்க்கலான்னு வந்தேன்.
கூண்டு எங்குது?
இதோ உள்ள
ரவுண்டா கேக்குது அந்த கூண்டு ஒண்ணுதான் ரவுண்டா கூட.
இப்படி இல்லாம பண்ணா வலு கழிச்சுட்டோம்.
பானுமதி, இவள் தான் உனக்கு குறி உரைத்தவன்.
என்னங்க? ஆமாங்க, குறி இறைத்தாங்க.
இவன் தான் உன்னை பயமுறுத்திட்டான்.
என்னங்க? ஆமாங்க.
இவளால் தான் பயப்படுற.
ஆமாங்க.
நீ எந்த கவலையும் படாத.
சரிங்க.
இங்க நம்ம ஆடி பாட நேரம் இல்லை.
ஆமாங்க.
நீ சென்று வெந்நீர் வைத்து அழகாக நீராடி பஞ்சனை மேல அப்படியே ஜம்முன்னு வரும்போ.
சரிங்க. ஆ சரி.
நான் பார்த்தா
என்னங்க என்னங்க
என்னடா இதெல்லாம் இங்கே இதெல்லாம் ரெடி பண்றதுக்கு ஆள்
பெட்டு ரெடி பண்றதுக்கு
என்னங்க
வச்சுக்கிறாங்க. என்ன ஆமா
அப்ப கூட விட மாட்டேங்கிறாரு பாரு.
என்னங்க?
என்னடி?
பின்னாடி ஏய்
ஏய்
அப்படி கூப்பிடு மகாராஜா. எனக்கு தலைநோவா போச்சு பாரு.
நான் சென்று வெந்நீர் வைத்து குளித்துவிட்டு சீவி சிங்காரித்துக்
ஆ ஆ ஆ
மகாராஜா
கொண்டு
ஏய் ஏய் இங்க வாடாங்க.
கேபிள் காட்டு.
ஆ
சீவி சிங்காரித்துக் கொண்டு
ஆ
அங்கெல்லாம்
நான் காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ சீக்கிரம் வந்துடுறேன்.
சீக்கிரமா வந்துடணும், சரியா?
ஆ அதி விரைவாக வரும்போ.
சீக்கிரமா வந்துருங்க. ஆமா.
ஏய் யார்றாமா?
என்னங்க
கேபிள் அர்த்தம் முறுக்கி விட்டு வரேன்.
என்னங்க? சீக்கிரமா வந்துருங்க, சீக்கிரமா வந்துருங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
டாடா, பாய் பாய்.
டாடா, பாய் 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 பாய்.
ஏய் குரத்தி,
எத்தனை மைராசு?
வாடா வாடா.
நித்துவா நித்துவா நித்துவா.
என்னடா என்னடா
சம்பந்தனா, உனக்கு எனக்கு பொட்டிக்காரருக்கு குருக்கு மகாராஜானத்துக்கு மட்டும்தான் தெரியும் சிவா அண்ணன் வந்து மயிர் வியாபாரம் பண்றாருன்னு.
சிக்குமுடி வியாபாரம்.
இது எப்படியோ அந்த பொம்மை தெரிஞ்சுக்குது.
அறிவுக்குதா இல்லையா?
எத்தனை மயிர் ராசோ.
ஏண்டா
நான் அப்பயே வரமாட்டேன்னு.
ஏண்டி குரத்தின்னு கேட்டா அவனா எந்த மகாராஜான்ற
நீ சிக்கு ஒரு வாரம் போதையில வந்து ஊர் ஊரா சொல்லிட்டியா சிக்கு முடி வியாபாரம் பண்றேன்னு?
என்ன சொல்ற? இங்க வா, நான் தான் அந்த வியாபாரியா?
துணியா சொல்லிட்டாங்க அம்மா.
அது மாரி சொல்லித்தான் ஒரு ஆளுக்கு
ஏய் என்னடா அவ அந்த மாதிரி சொல்றா?
குறை பேச்சு இல்ல. அவங்க வந்து அந்த முதல்ல ஒரு அடமொழி எழுத்து வைக்கணும். அவங்க அப்படி வச்சாதான் அவங்க பேச்சு வரும்.
ஓஹோ. அஸ்னாபுரத்தின் வீதியிலே
ஆமா.
ஏ
அரண்மனை வாயில் புகழ்ந்து ஆளில்லா நேரத்திலே என் மனைவி பானுமதி இடத்திலே குறி உரைத்த குரத்தி நீதானா?
ஏ ஏ ஆமாவாயா?
என்னடா இது?
எங்க மகாராஜா ஆமை வாயெல்லாம் கிடையாது, ஜிலேபி வாய.
என்னது?
சமத்தனா
வா. அவனா
சமத்தனா. ஐயோ ஐயோ.
ஏய் இல்ல, ஏய் லூசா, நீ என்ன சிரிச்சு கிடக்குற?
ஏய்
ஏய்,
என்னடா
ஏண்டா சொல்லிட்டா சரிடா.
டேய் சொல்லிட்டு சிரில. இல்ல சிரிச்சிட்டு சொல்லு.
அதனால ஆமை வாய் இல்லடா, ஜிலேபி வாயிடா.
யாரா கேட்டாங்க இதெல்லாம்?
நான் தப்பா சொல்லிட்டு.
நீ சும்மா சும்மா அடிச்சு கிடக்குற. முட்டை தான் இப்பதான் 1000த்துல வச்சுட்டு வந்துக்கிற பள்ளி மூட்டை.
என்ன முட்டை?
அதுதான் நீ லாய்க்கணும். போடா, நான் பாத்துக்கிறோம்.
ஏற்கனவே 3 மூட்டை
ஓடி எந்த ஊரு பூங்குரத்தியே அடியே பெருங்குரத்தியே.
எந்த ஊரு எந்த தேசம்
எந்த நாடு, எந்த தேசம், எந்த ஊர், என்ன பெயர் சொல்லு.
கேளைய ராஜே பச்சை மலை பவழ மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். பச்சை மலை பவழ மலை பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். பச்சை மலை குமரகன் வாழும் மலை எங்களது தேசம்.
சொல்லு.
வடதிசையில் இருக்கக்கூடிய பச்சை மலை பவளமலை எங்க நாடு, கொச்சி மலை கொடகு மலை எங்க தேசம்.
ஆஹா. ஆ ஆ.
என் பெயர் பூங்குரத்தி.
பச்சை மலை நாடு, கொச்சி மலை தேசம், பேர் பூங்குரத்தி. வடதிசையில் தாங்கிற.
ஆமா.
சரி, என் மனைவியிடத்திலே உரைத்த குறிகள் அத்தனை என்னிடத்திலே உரைக்க வேண்டும். அதற்குண்டான சன்மானம் என்ன வேண்டுமோ சொல்லு. என்ன வேணும்?
நீங்கள் நெல்விரையை தான் பரப்பி ஓராய மன்னா, நெல்விரையை தான் பரப்பி ஓராய மன்னா, வேண்ட குறித்தான் உரைப்பேன் கேளு ராஜா மன்னா. அப்படி குறி உரைக்க வேண்டும் என்றால் என்னுடைய பூஜைக்கு நெல் வர வேணும்.
ஏ யாரா காவல் ஒன்றா நல்ல
மகாராஜா அப்படியே அப்படியே கொட்ட மாருங்க.
இந்த அவனி முழுதாளுகின்ற ஓராய மன்னா, அவனி முழுதாளுகின்ற ஓராய மன்னா, அரச சிகாமணியே கேளு ராஜா மன்னா.
எப்படி?
சந்திரகுல பரம்பரை வந்துடித்த 10,000 சிங்கமரம் வரைத்த தனரேக ஒத்த வங்க வெண்கல சரீரம் பெற்ற அவனி 56 தேசத்திற்கும் பேரரசன் நீங்க உண்டா இல்லையா?
ஆஹா, உண்மைதான். ஆ ஆ. என்ன பையா, ஓ இதெல்லாம் சொல்லிட்டியாடா அவன்கிட்ட?
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அவங்க தூரம் வந்து கூடையில வந்து சொல்லுது.
சரி, மேல சொல்லு.
குல தெய்வம்.
அப்படி பேரரசனாக இருந்த போதிலையும் உங்க பங்கு பங்காளி ஆகிய அந்த ஐவர்களை சூதாடி ஐவர்களை சூதாடி ஓராஜ மன்னா, அம்பலத்தில் தான் நிறுத்தி கேளு ராஜ மன்னா.
ஆமா, ஐவர்களை வளைத்து மாமன் தகுதி விடுத்து தருமனை அமர வைத்து சூதுமாலையாடி நாடு நகரம் அத்தனையும் பறித்துக் கொண்டு பாஞ்சாலியை ஏற்றி அம்பலத்தில் நிறுத்தி என் தம்பி புலி துச்சதனை விடுத்து துயில் உறைந்தது உண்மையே.
ஆமா.
வேற
அப்படி இருந்த போதிலும் 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் காலம் கழிக்க வேண்டும் என்று கட்டளை உண்டா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
கட்டளை பிரகாரம் பஞ்ச பாண்டவர் கானகம் சென்று நேற்றோடு 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் ஆகிவிட்டது.
உண்மைதான்.
கானகத்துல உயிரோடு இருக்காங்க, இருக்காங்க,
உயிரோட ஏய் என்ன சொல்ற?
உயிரோடு இருக்காங்க.
அப்படியா? அடி கள்ள குரத்திய வாடி காரணம் அறிகிறான் நீ அடி. கள்ள குரத்திய வாடி.
கோவிந்தா
நல்ல குரத்திய வாடி
கோவிந்தா அண்ணா!
என்னடி சொல்ற?
ஒரு ஆள் இருக்காங்க.
ஏய்
13 கழித்து பாகம் கேட்க கண்ணனை தூதா வருவாரு.
தூது கண்ண கண்ண ஏய்
வருவாரு.
குரு குரு
தூது வருவோம் நாம் திருவண்ணாச்சி பாதத்தை
ஏய் ஆஃப் பண்றா.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் கீழ்பொத்தரை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ.
பார்க்கிறேன் நான்
கோவிந்தா அண்ணா!
விடுவேனா விடுவேனா? வரட்டும். நாடு தர முடியாது என்று உரைப்பேன்.
விடமாட்டாங்க. சண்டைக்கு நாள் வைப்பாங்க, நாள் வைப்பாங்க, நாள் வைப்பாங்க.
சண்டைக்கு சண்டைக்கு ஏய் அந்த சண்டையிலே ஆடு என்ன ஜெயிப்பவன் யாரே? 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 யாருமே இல்லையே. கூறு கூறு கூறு. என்ன ஜெயிப்பவன் யாரே? சண்டைக்கு நாள் வைத்தால் என்னை ஜெயிக்கக்கூடிய ஆள் யாரு அந்த படையில?
ஒரு ஆள் இருக்காங்க.
எவன் எவன் சொல்லு.
ஆமா, அந்த பீம வீர கதையாலே போராட்ட மன்னா, கதையாலே போராட்ட மன்னா, ராஜாக்கள் இரண்டாவது பிறந்த அந்த பீமசேனன் தான் உனக்கு எதிரி. அவர் கையால் மரணம்.
ஓடி விடமாட்டேன் விடமாட்டேன் மத்திய விடமாட்டேன் விடமாட்டேன் மத்திய ஏய், பட, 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 பட,
கோவிந்தா அண்ணா
என்னதா கோவிந்தனா? எங்க இருக்கிற கோவிந்தா? எங்க? ஏய், அடி தெய்வம் தெய்வம் என்று
கோவிந்தா
தெய்வம் தெய்வம் வருவானோ?
கோவிந்தா
ஏய், கூப்பிடுறாங்க.
அண்ணா மகாராஜா, விடவே கூடாது மகாராஜா. எதுக்கும் பார்த்து நம்ம நேரம் பார்த்து என்ன நம்ம எதிராக பேசுற பாரு ஒருத்தி.
அதானடா, அனைத்துமே பாண்டவருக்கு சாதகமாக உரைக்கின்றார்.
ஆமா, அந்த மாதிரி பேசுறா.
அப்படிதானே?
ஏய், யோசனை வந்துச்சு, நடக்க விட்டுறா.
அவளை நடக்குடுறா பார்க்கலாம்.
நந்த காட்டு சம்மதானா?
நடக்குட்டியா?
பாத பூமியில நடக்க விட்டான்.
அதை மட்டும் தான் சொல்லணும். நடக்குட்டியா? அவ பாத மனுஷ பாத்தியா?
வந்துச்சுங்க.
படியுது
பாத பூமியில பதிது. ஆமா, அதான் நான் சொன்னேன்.
அவ கண்ணை பாரு, கண்ணை பாரு.
மகாராஜா அப்படியே படு படுன்னு வச்சுக்கிறேன்.
அவ எந்த நாட்டுக்கு ஒருத்தின்னு சொன்னா?
மேல் நாட்டுக்கு ஒருத்தனா.
மேல் நாட்டு பெண்கள் என்றால் பாதம் தரையிலே படக்கூடாது, கண்கள் சிமிழக்கூடாது, அப்படியே பறப்பாங்க அவங்க.
ஆமா, அப்படியே பந்துக்கினே போடுவாங்க. இது ரெண்டுமே நடக்குதுங்க.
இவ யார் தெரியுமா? இவ யார் தெரியுமா?
யாரு
மண்டலத்து அரசர்களே அருகில் வாருங்கள், இவளிட செய்தி கேளுங்கள். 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 புரத்தி போல வேட பூண்ட கோரம் பாருங்கள், ஐவருட தீரம் பாருங்கள். புரத்தி போல வேட பூண்ட கோரம் பாருங்கள், ஐவருட தீரம் பாருங்கள். புரத்தி போல வேட பூண்ட கோரம் பாருங்கள், ஐவருட தீரம் பாருங்கள். புரத்தி போல வேட பூண்ட கோரம் பாருங்கள், ஐவருட தீரம் பாருங்கள். அவ்வளவுதானே?
மகாராஜா?
சாதாரண ஒரு சின்னனுக்காக தடீர் போல் 5 கணவர் இருக்க தாலி கட்டிய மனைவி என்று பாராமல் ஒரு பெண்ணை அனுப்பி
ஆமா. ஏய், ஆமா. ஏய், ஆமா,
கொண்ட பெண்ணை அனுப்பியவர்கள் குறி உரைக்கவே.
பெண்ணின் கைகளுக்காக நம்மிடத்திலே அனுப்பி வச்சுக்கிறான் அந்த பொட்ட பையன்.
ஏமாத்திக்கிறாங்க. அதான் அதான்.
ஆமா ஆமா.
ஏய்
வனத்தில் நாமம் தேடும் போது பதிலெழுந்தாரோ உடனே போல் பதிகிரியாரோ.
வனத்தில் நாமும் தேடும் போது வடிவெடுத்தாரோ? வனத்தில் நாமும் தேடும் போது வடிவெடுத்தாரோ? வனவாந்திரம் அத்தனையும் சுற்றி பார்த்தோம். பாண்டவர்கள் எங்கடா ஒளிந்திருப்பார்கள்?
எங்கேயுமே கிடையாது.
ஓஹோ.
யார் தெரியுமா?
யாரு? யார் தெரியுமா? கஞ்சமா மனது பெற்ற கன்னி பாஞ்சாலி.
கோவிந்தா!
வஞ்சகோ!
கோவிந்தா!
வஞ்சக மனிதன் என்று வடிவு கொண்டு இங்கு வந்தால் அஞ்சாமல் கொண்டு அடடா.